ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சௌரிபாளையத்தோட day two part two video தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வந்து அஞ்சு தேர் இழுப்பாங்க. சரியாக பன்னெண்டு மணிக்கு தேர் இழுப்பாங்க. இந்த தேர் இழுக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு உள்ளே இருக்கிற ஆத்மாலாம் வெளியே வரும். அது எப்படி வெளியே வரும்னா, இங்கே வந்துட்டு அந்த தேர் இழுக்கும் போது கேண்டில் வந்து கையில் பிடிப்பாங்க. கையில் பிடிச்சிட்டு அந்த சாமியை பார்ப்பாங்க. சாமி பார்க்கும்போது உள்ள இருக்கிற ஆத்மா வெளியே வரும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மேலே இருக்கிற பெல் பட்டன் அழுத்திட்டுருங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் காட்டும். நாம் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே பார்ட் ஒன் வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ போய் பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதான்டா அப்படி
ஏ கடிச்சிட போதுடா.
ஓபி ஓபி போலாமா? இங்க இருக்கலாமா?
ஓபி போனா எல்லாம் உள்ள போய் இருக்க சொன்னா ஓபில வந்து உட்காந்துருக்கீங்க வந்துட்டாருன்னு வச்சுக்க.
இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு தேருக்கும் அஞ்சு சிலை இருக்கும். அந்த அஞ்சு சிலையும் அஞ்சு ஃபாதர் எடுத்துகிட்டு வந்துட்டு அதை மேலே தேரில் வைப்பாங்க. கரெக்டாக எடுத்துகிட்டு வர டைமில் உள்ளே கொண்டு வந்து வைப்பாங்க. பாருங்க. இப்போ முன்னாடி போகிற முன்னாடி போயிடாதடா. ஒரே ஷாட்டில் எடுத்தலாம் வீடியோ.
பாலு வாலுன்னு கத்துறாரு வா.
இப்போ வந்துட்டு சரியாக பன்னெண்டு மணி பன்னெண்டு மணி ஆனோடனே மணி அடிக்கும். மணி அடிச்சோன்னே உள்ள இருக்கிற சாமி கொண்டு வந்து தேரில் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
முதன்மை வானதூதர் மிக்கேல் சுரூபம் திருத்தேரிலே ஏற்றப்படுகிறது.
இந்திய அப்போஸ்தலர் சவேரியாரின் திருவுருவம் திருத்தேரில் ஏற்றப்படுகிறது. அன்னை மரியாளின் திருவுருவ திருச்சுரூபம் தேரிலே ஏற்றப்படுகிறது.
இது பார்த்தீங்கன்னா தேர் விடிய விடிய சுற்றி காலையில் வந்துட்டு ஆறு மணிக்கு உள்ளே வந்துட்டு மெயின் கேட் வழியாக உள்ளே வந்துடும். அந்த கோயில் சுற்றி தான் உள்ளே வரும். அந்த கோயில் சுற்றி மெது மெதுவாக தான் இழுத்துட்டு வருவாங்க, மோளம் அடித்து தான் இழுத்துட்டு வருவாங்க. சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் வந்திருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் அழுத்திடுங்க. நம்ம ஏரியாவில் நடக்கிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு யூடியூப்பில் வரும். நீங்கள் போகலனாலும் நம்மளோட யூடியூப் சேனல் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். Thank you, bye.